தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரான தெய்வத்தை குறித்து தினமும் ஒவ்வொரு காரியங்களை சில நிமிடங்கள் வேதத்திலிருந்து நானும் நீங்களும் கற்றுக்கொள்ள ஆவியானவர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் ஏசாயா 44ஆம் அதிகாரம் 3வது வசனம், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்பதாக தேவன் இங்கே சொல்லுகிறார். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீர்களை, தாகம் தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரை குறித்து தாகம் உள்ளவன் மேல், விருப்பம் உள்ளவன் மேல், வாஞ்சை உள்ளவன் மேல், எப்படியாயிலும் அவரை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு ஆசையோடு காத்திருக்கிறவர்கள் மேல அவர் தன்னுடைய ஆவியானவரை தருவதாக இங்கே வேதம் சொல்லுகிறது. அப்படியான ஒரு தாகத்தோட இருக்கிறவர்களுக்கு, அதே போல அதற்கு ஒப்பான அந்த வறண்ட நிலம் என்று சொல்லப்படுகிறது. காய்ந்து போய் தண்ணீர் இல்லாது தவித்து கொண்டு தண்ணீருக்காக ஏங்குகிற தவிக்கிற அந்த வறண்ட நிலத்திற்கு தண்ணீரை ஊற்றுவேன் என்பதாக ஆவியானவரை குறித்து அவரை வாஞ்சிக்கிற விரும்புகிற பிள்ளைகளுக்கு அவர் தருவதாக இங்கே சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசுவை தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட நாங்க பரிசுத்த ஆவியானவரை கிருபையாய் நாங்கள் பெற்றிருக்கிறோம். அப்ப அந்த பெற்றுக்கொண்ட கிருபையாய் பெற்றுக்கொண்டபடியால் நாங்க காத்திருக்காதபடி, வாஞ்சிக்காதபடி, அந்த வறண்ட நிலங்களைப் போல, அந்த தாகம் உள்ளவரை போல நாங்க இருந்து அவரை பெற்றுக்கொள்ளாதபடி கிருபையாய் நாங்கள் அவரை பெற்றுக்கொண்டபடியால் அதனால அவரை குறித்ததான கனம் மகிமை எங்களுக்கு தெரியாதபடி அவரை உதாசீனம் பண்ணுகிறவர்களாக, எதற்கெடுத்தாலும் ஆவியானவர் சொன்னார், ஆவியானவர் பேசினார், ஆவியானவர் என்னை இப்படி சொல்ல சொன்னார், இப்படி உங்களுக்கு கதைக்க அப்படி என்று ஆவியானவரை கனவீனப்படுத்துகிறதான காரியங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். ஆகவே இந்த நாளிலும் அவருடைய நோக்கத்தை, திட்டத்தை, விருப்பத்தை, சித்தத்தை, தேவனுடைய காரியங்களை புரிந்து ஆவியானவரால தொடர்ந்து வழி நடத்தப்பட பரிசுத்த ஆவியானவரான தெய்வம் எங்களை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.